அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
பேங்க்ல fixeddeposit போட்டு வச்சிருக்கிறோம், சீட்டு கட்டுறோம், இந்த பணத்திற்கு ஜகாத் கொடுக்க வேண்டுமா? ஜகாத் கால்குலேட் பண்ணக்கூடிய தொகையில இவைகளும் சேர்க்கப்பட வேண்டுமா என்கிற ஒரு பரவலான கேள்வியை நாம் பார்க்கிறோம். நிச்சயம் fixeddeposit சீட்டு போட்டிருக்கக்கூடிய இந்த பணங்களை நம்முடைய ஜக்காத்தினுடைய தொகையில் நாம் கட்டாயம் சேர்த்தாக வேண்டும். ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டா இருந்தாலும் சரி, சீட்டு போடுறதா இருந்தாலும் சரி, அது நம்முடைய பணம், நமக்கு சொந்தமானது, நமக்கு உரிமையானது. வருடங்கள் தள்ளி போனாலும் ஒரு சேமிப்பிற்காக நம்ம அதை வச்சிருக்கிறோம். அது எவ்வளவு வருடங்கள் ஆனாலும் நமக்கு உரிமையானது, நமக்கு சொந்தமானது தானே. இப்போ ஒருத்தர் ஒரு லட்ச ரூபா ரெண்டு வருஷத்துக்கு fixeddeposit போட்டு வச்சிருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்களேன். ஏற்கனவே ஒரு நாலரை லட்ச ரூபா வச்சிருக்காரு. இப்போ அந்த ஒரு லட்சத்தையும் இந்த நாலரை லட்சத்தையும் சேர்த்தா தங்கத்தினுடைய நிசாபு வந்துடுது. அப்போ அவர் அதற்கான தொகையை கணக்கிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்ல எவ்வளவு போட்டிருக்காரோ அந்த தொகையை கையில இருக்கிற கேஷோட இல்லைன்னா நகையோடு ஒப்பிட்டு ஜகாத் கொடுப்பது கட்டாயமாகும்.
அல்லாஹு அல்லாஹு
கட்டாயம் சீட்டு காசாக இருந்தாலும் சரி, ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருந்தாலும் சரி, அவைகளில் இருக்கக்கூடிய வட்டி, அதை பத்தி பேச்சே கிடையாது. அந்த வட்டி தொகையை நீக்கிட்டு தான் நம்மளுடைய நிசாபினுடைய அளவை நம்ம குறிப்பிடணும். புரியுதுங்களா? அதுல வட்டியினுடைய பர்சன்டேஜ் அதிகமாகி தொகை நிசாபினுடைய அளவுக்கு வருது. வட்டியினுடைய காசை கம்மி பண்ணிட்டோம்னா நிசாவுடைய எண்ணிக்கை வரலன்னா அதுல அந்த ஃபிக்ஸட் டெபாசிட்ல ஜக்காத்தே கடமை இல்லை. அந்த வட்டியினுடைய தொகையை கழித்து ஏழைகளுக்கு நன்மை எதிர்பாராமல் sadaqa செய்வது விடுவதுதான் Islam காட்டக்கூடிய வழிமுறை.
அல்லாஹு அல்லாஹு
இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் செல்வ மகன் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பதினெட்டு வயசு வரைக்கும், இருபது வயசு வரைக்கும், இல்லைன்னா திருமண வயது வரைக்கும் நீங்கள் சேமிப்பு செய்யலாம் அப்படின்னு ஒரு திட்டங்கள் எல்லாம் அரசு அறிமுகம் செய்கிறது. இப்போ அதில் சேரக்கூடிய பணங்களுக்கு சக்கா ஜக்காத் கொடுத்தாக வேண்டுமா அப்படின்னு கேட்டா அதுல ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த பதினெட்டு வயசு வந்த பிறகு அந்த பணத்தை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பெற்றோர்கள் ஒரு கண்ணோட்டத்துல இருந்தாங்கன்னா அது அவர்களுக்குரிய பொருள், அதற்கான ஜக்காத்தை இவர்கள் தர வேண்டும். இல்லைன்னா பிள்ளைகள் சொத்தாக உரிமையாக நம்ம அந்த பணத்தை அவர்களுக்கு தான், அவர்களுக்கு மட்டும்தான் அது போய் சேரப்போகுது, அதுல இருந்து நான் எடுக்க மாட்டேன்னு இருந்தா அதனுடைய ஜக்காத்தை அவர்கள் தான் கொடுத்தாக வேண்டும். எப்போ தங்கத்தினுடைய நிசாவை எத்துகிற பொழுதுதான் அல்லது வெள்ளியினுடைய நிசாவை எத்துகிற பொழுதுதான் நாம் இதை செய்ய போகிறோம். வட்டியை கழித்து வட்டியை ஜக்காத்தினுடைய கால்குலேஷன்ல கொண்டு வரவே கூடாது. வட்டியினுடைய தொகையை ஜக்காத்தினுடைய தொகையில் ஒருபோதும் கலக்கக்கூடாது. அப்படி கலந்தால் ஜக்காத்தினுடைய நோக்கமே சிதைபட்டு போகிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சுத்தப்படுத்துவதுதான் ஜக்காத். ஆனால் அந்த ஜக்காத்திலே எப்படி அழுக்கும் மாசும் கலந்த வட்டி சேர்ந்து விடுகிறதோ அப்பொழுது அது உண்மையாகவே அது ஜக்காத்தாக இருக்காது. சுத்தமான ஜக்காத்தை அது மேலும் மாசுபடுத்துமே தவிர நம்முடைய பொருளாதாரத்தை அது சுத்தப்படுத்தாது. இது போன்ற சேமிப்புகளில் கிடைக்கக்கூடிய வட்டியினுடைய விகிதத்தில் நாம் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالم.